அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இந்த பஹல்காமில் நடந்த ஒரு அட்டுழியத்தை நம்ம சமூக ஊடகங்களில் பார்த்துக்கிட்டே இருந்தேன். மனம் வந்து ரொம்ப வலியாக இருந்தது. அந்த வலியை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அதாவது சுற்றுலா சென்ற இடத்துல போய் சுட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல். அதாவது நினச்சிட்டு இருக்காங்க, சந்தோஷத்தை நம்ம கெடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. மற்றவர்களுடைய மகிழ்ச்சியை யார் ஒருவர் சீர்குலைக்கிறார்களோ அவர்களுடைய மகிழ்ச்சியும் சீர்குலைந்து போகும் அப்படின்றத மறந்துடாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, மாநிலமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரிதான். மற்றவங்களுடைய சந்தோஷத்தை நம்ம கெடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கை நிறைவு பெறாது, நிர்குலமாக போயிடும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு பொழுதும் மற்றவருடைய சந்தோஷத்தை கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு தொந்தரவு செய்யாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுதான் நம்ம வாழ்க்கையில் மிக உன்னதமான ஒரு செயல். யாருக்கும் தொந்தரவு கொடுக்கறத மறந்துடுங்க. அதாவது நினச்சிட்டு இருக்கேங்க, அமைதியாக இருக்காங்க, சாதுவாக இருக்காங்க, அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுதான் கிடையாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க. சாது மிரண்டதுன்னா அந்த காடே கொள்ளாத அளவுக்கு கோவங்கள் அந்த சாதுவுக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அப்பாவி மக்களை கொன்றதுனால வந்து சாவடிக்கிறதுனால வந்து பெரிய ஆள் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. நம்ம இந்தியா வந்துட்டு எந்த அளவுக்கு பொறுமை காத்த நாடு, எந்த அளவுக்கு அமைதியான நாடு அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதே போல் எந்த அளவுக்கு கோவங்கள், எந்த அளவுக்கு வீரியங்கள் ஜாஸ்தியாக இருக்குன்றதையுமே மனசில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து நம்ம நாட்டுக்காக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன செய்ய முடியும் அப்படின்றதையும் தெளிவுபடுத்திக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருடைய மனதையும் புண்படுத்தாமல், யாரையும் காயப்படுத்தாமல், அடுத்தவங்களுடைய சந்தோஷத்தை சீர்குலைக்காமல் இருக்கிறதுக்கான வேலைகளை செய்யுங்க. அதுவே வந்து இந்த உலகத்துக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய உன்னதமான செயலாக இருக்கும். இறந்தவர்களுக்கு அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். இனி ஒரு காலங்களில் இதுபோல் செயல்பாடுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல ஆண்டவனை நம்ம வேண்டிக்குவோம். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.